வடகறி செய்கிறதுக்கு ஒரு வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி எல்லாம் சேர்த்து நாலு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வாசனை போக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாலு தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும்.
தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுங்க சொல்லுங்கள்.
கடலைப்பருப்பை ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் அரைச்சி அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து உருண்டை பிடிச்சி ஆவியில் நல்லா வேக வச்சுக்கணும். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும்.
ஓகே. பிரியாணிக்கு
சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும்.
இந்த வரேன் இந்த வரேன். உப்பு
ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கணும்.
மலைச்சாரல் மூடிட்டு உப்பு போட்டா?
ஒன்றரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். குழம்பு கொதித்து வந்ததும் அவிச்சி வச்ச கடலைப்பருப்பை அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் உடச்சி விட்டு சேர்த்துக்கணும். வடகறி நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது பாருங்கள். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு செமையாக இருக்குது பாருங்கள் வடகறி.